Episode 22. அன்று இரவு ஒரு 4-5 பேர் சேர்ந்து ஒரு கல்லறை தோட்டத்தில் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்கள் அந்த கல்லறையை உடைக்க முடிவு செய்திருந்தார்கள். அதை சுற்றி நின்று அவர்களுக்குள்ளேயே பேசிக்கொண்டிருக்க, என்னடா பார்த்துட்ருக்கீங்க? அந்த கல்லறையை தோண்டி அதுக்குள்ளே இருக்க பிணத்தை வெளியில் எடுங்கடா என்று ஒருவன் கர்ஜிக்க, மற்றவர்கள் எல்லோரும் அவன் சொன்னதை கேட்டு அந்த கல்லறையை தோண்ட ஆரம்பித்தார்கள். அந்த கல்லறையை தோண்ட தோண்ட அங்கே பயங்கரமாக காத்தடிக்க ஆரம்பித்தது. ஆனாலும் அதுக்கு அசைந்து கொடுக்காமல் எப்படியோ அந்த பிணத்தை வெளியில் எடுத்து போட்டார்கள். அதன் பிறகு அதை ஒரு வண்டியில் போட்டு எடுத்து சென்றார்கள். மறுபுறம் காலை ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாள் கங்கா. அவள் வந்த உடனேயே, இங்கே பார் ஜனனி, சந்தோஷ் வந்துட்டான்னு ரொம்ப ஆடாத. உனக்கு நான் ஒரு நல்ல மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு செட்டில் ஆக பாரு என்று கூறினாள். இதை கேட்ட ஜனனிக்கு பயங்கரமாக கோபம் வந்தது. போதும் அத்தை, கொஞ்சம் நிறுத்துறீங்களா? உங்களுக்கு என்னதான் பிரச்சனை இப்போ? நான் ஒன்றும் இன்னும் சின்ன குழந்தை கிடையாது. என் வாழ்க்கையில் யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, யாரை கல்யாணம் பண்ணிக்கணும், யார் கூட குடும்பம் நடத்தணும்னு எனக்கு தெரியும். நீங்கள் என்னை பற்றி கவலைப்பட வேண்டாம். சும்மா மாப்பிள்ளை பார்க்குறேன், அவனை பார்க்குறேன், இவனை பார்க்குறேன்னு வார வாரம் வீட்டில் எவனையாவது கொண்டு வாங்க. அவனால் துரத்துறதுக்கு நான் கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன் நம்ம வீட்டில் அர்ஜுன் இருக்கான், அவன் கூட ஒரு நல்ல மாப்பிள்ளை தான். ஆனால் அவன் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட், புரியுதா? விட்டால் நீங்கள் அவனையும் என்ன கல்யாணம் பண்ண சொல்லுவீங்க போல இருக்கு. என்னை பற்றி என்ன தான் யோசிச்சுட்ருக்கீங்க நீங்கள்? முதல்ல கார்த்திக் அண்ணாவுக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைங்க, அப்புறம் என்ன பார்த்துக்கலாம், சரியா? உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? ச்சே என்று கோபமாக கூறினாள் ஜனனி. அதிக பிரசங்கி, விட்டா ஓர பேசிகிட்டு இருக்க. இங்கே பார், நான் உன் நல்லதுக்கு தான் சொன்னேன், நீ என்னமோ உன் வாழ்க்கையே நான் கெடுக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இங்கே பார், நீ ஒருத்தனை காதலிச்ச, அவனை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற, அது ஓகே தான். ஆனால் இப்போ நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன் வாழ்க்கை ஃபுல்லாக நரகமாக தான் இருக்கும். உனக்கே தெரியும்ல, உன்னால் சந்தோஷமாகவே இருக்க முடியாது. நீயே யோசிச்சுப்பாரு, இப்படி ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த சொசைட்டி என்ன சொல்லும்? உன் வாழ்க்கையே அழிஞ்சு போயிடும். உனக்கு ஏதாவது ஒன்றுன்னா இங்கே யாரும் வரமாட்டாங்க, நீ நடு தெருவில் தான் நிற்ப என்று கங்கா கூற ஜனனி நக்கலாக சிரித்தாள். ஓ அப்படியா, சரி சரி, எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அதை நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
நான் காதலிச்ச அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று கூறவும், டேய் என்னடி பேசிகிட்டு இருக்க, அவன் மூஞ்ச பாத்தியா, அவெல்லாம் ஒரு மூஞ்சின்னு அவனையே கல்யாணம் பண்ணிக்க நிற்கிறியா என்று கங்கா கேட்கவும் அவள் கன்னத்தில் திடீரென்று ஒரு அறை விழுந்தது. இதை அங்கே யாரும் எதிர்பார்க்கவில்லை. மறுபுறம் ஒருவன் ஃபோனில் பேசி கொண்டிருந்தான். எல்லாம் முடிஞ்சு போச்சு ஸ்வேதா. நான் யாரை காப்பாற்றணும்னு நினச்சேனோ அவனை என்னால் காப்பாற்ற முடியாமல் போயிடுச்சு. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஆனால் என்னால் முடியல. நான் அவனை காப்பாற்றணும்னு அன்னைக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். ஆனால் அந்த சக்கரவர்த்தி என்னை அவனை காப்பாற்ற விடலை. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அவன் என்னை அடித்து போட்டுட்டு அவனை கொன்னுட்டான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு ரொம்ப கில்ட்டியாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரில என்று கூறி வருத்தப்பட்டு கொண்டிருந்தான். இப்படியே பேசி கொண்டிருக்கும்போது ஒருத்தன், பாஸ் பாஸ் ரொம்ப சந்தோஷமான விஷயம் பாஸ் என்று கத்திக்கொண்டே வர, ஸ்வேதா ஒரு நிமிஷம் என்று கூறிவிட்டு என்னடா என்று கேட்க, பாஸ் நீங்கள் உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் இருக்குது என்று கூறவும், குட் நியூஸா, சொல்லு என்ன குட் நியூஸ் என்று கேட்க, பாஸ் நீங்கள் அன்னைக்கு காப்பாற்றணும்னு நினச்சிங்கல்ல, அந்த பையன் உயிரோட தான் இருக்கான். ஆனால் அந்த பையன் எங்கே இருக்கா எப்படி இருக்கான் அதெல்லாம் எனக்கு தெரில, பட் அவன் உயிரோட தான் இருக்கான். இந்த நியூஸ் பரபரப்பாக இப்போ பரவிட்டு இருக்கு பாஸ், இங்கே பாருங்க என்று கூறி அவன் ஃபோனை தர அவன் ரொம்ப சந்தோஷமானான். பாஸ் அவன் எங்கே இருக்கான் எப்படி இருக்கான்னு நாங்கள் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணோம், ஆனால் அது எதுவுமே எங்களுக்கு தெரில, பட் அவன் உயிரோடு இருக்கான், அதுவே ரொம்ப பெரிய விஷயம் இல்லை என்று கூறவும், இதை கேட்டு அந்த மர்ம நபர் முகத்தில் அப்படி ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷம் அவனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவன் கண்கள் ஆனந்த கண்ணீரால் நிறைந்தது. அதன் பிறகு, சரிடா நீ அதை கண்டுபிடிச்சு சீக்கிரம் சொல்லு, அவன் எங்கே இருக்கான்னு சொல்லு என்று பரபரப்பாக கூறிக்கொண்டே, ஸ்வேதா அவன் உயிரோட இருக்கான் என்று மறுபடியும் ஃபோனில் சந்தோஷமாக கூற, அவளும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்த்துக்கள் என்று கூறினாள். மறுபுறம் அர்ஜுன், டேய் நீ என்னடா சொல்லிட்டு இருக்க, அந்த பிஸ்னஸ்மேன் ராஜசேகரை கொன்னது நீயா? டேய் கொலை பண்ணிட்டு நீ ஏதோ அல்வா சாப்பிட்ட மாதிரி சொல்லிட்டு இருக்க. டேய் விளையாடாதடா, இது விளையாடுற விஷயம் இல்லை. ராஜசேகர் ரொம்ப ஃபேமஸான பிஸ்னஸ்மேன், அவனை கொன்னுட்டு அசால்ட்டாக இங்கே உட்காந்து கிரேப் சாப்பிட்டுட்ருக்க.
எனக்கு புரியல என்று அர்ஜுன் கேட்க, சந்தோஷ் அவன் கைகளால் அர்ஜுனின் வாயை மூடி, டேய் கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காடா? இது ஒன்றும் வீடு கிடையாது, ஹாஸ்பிட்டல். வீட்டில் எப்படி நம்ம செவத்துக்கு காது இருக்குமோ அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் நிறைய காதுகள் இருக்கும். நர்ஸு டாக்டருன்னு அங்கே இங்கே போயிட்டே இருப்பாங்க. நீ வேற கொல கொலன்னு பேசிகிட்டே இரு, அவங்க ஜாலியாக போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி விடுவாங்க. நான் தப்பிச்சிருவேன், கடைசியில் ஒன்றை கை காட்டி விட்டுருவேன் பார்த்துக்க என்று கூற, டேய் ஏன்டா நான் என்னடா பண்ணேன்? சொல்லப்போனால் அந்த ராஜசேகர் யாருன்னே எனக்கு தெரியாது, அவரை கொன்னதுக்கு நீ என்ன பழி வாங்குவியா ஏண்டா என்று கேட்க சந்தோஷ் சிரித்தான். சரி அதெல்லாம் விடு, நான் ஏன் கொன்னேன், எதுக்கு கொன்னேன் எல்லாத்தையும் நான் உன்கிட்ட பொறுமையாக சொல்கிறேன். ஆனால் இப்போ என்கிட்ட எதுவும் கேட்காத. இங்கே பார், எல்லாம் சரியாகட்டும், கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இப்போ எனக்கு உடம்பு ரொம்ப வலிக்குது, நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் சரியா? அப்புறம் நீ வாயை மூடிட்டு வெளியில் போ என்று கூறிக்கொண்டே அவன் படுத்து கொண்டான். இதை கேட்ட அர்ஜுனுக்கு ஆச்சரியமாக சந்தோஷை பார்த்தான். அவனுக்கு பேச்சே வரவில்லை. அர்ஜுன் அவனை கவனித்து கொண்டேதான் இருந்தான். அவனின் நடவடிக்கை ரொம்ப வித்தியாசமாகவே இருந்தது. ஏனென்றால் சந்தோஷ் ஒரு எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன். ஆனால் இங்கே ஒருவனை கொலை செய்துவிட்டு ஏதோ ரொம்ப கூலாக சொல்லி கொண்டிருப்பது அவனுக்கு ரொம்ப வித்தியாசமாக தோன்றியது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கொலை செய்துவிட்டு கூலாக எப்படி இருக்க முடியும் என்று யோசித்த பின்பு, இல்லை, ஒன்று இவன் பண்ணியிருக்க மாட்டான். ஏன்னா ஒரு கொலை பண்ணிட்டு இவ்வளோ கூலாக யாரால இருக்க முடியும்? அவனை பாரு, ஜாலியாக ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான். இங்கே என்னதான் நடக்குது? சந்தோஷனை பயமுறுத்த ட்ரை பண்ணுறானா என்று அர்ஜுன் யோசிக்க ஆரம்பித்து விட்டான். சந்தோஷ் அமைதியாக படுத்துக்கொண்டு தன் கண்களை மூடி ஏதோ யோசித்து விட்டு பெருமூச்சு விட்டவனின் கண்கள் அப்படியே கலங்க ஆரம்பித்தது. அதை அர்ஜுன் கவனித்தான். ஆனால் எதுவும் கேட்கவில்லை. மறுபுறம் அந்த 4 பேரும் அந்த பிணத்தை எடுத்துக்கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றார்கள். ஹாஸ்பிட்டலுக்கு சென்று அங்கு இருக்கும் டாக்டரிடம், இங்கே பாருங்க மேடம், நீங்கள் எவ்வளோ காசு கேட்குறீங்களோ அதை விட டபுள் மடங்காக நாங்கள் உங்களுக்கு காசு தரோம். ஆனால் இந்த பணத்தை உடனடியாக டெஸ்ட் பண்ணுங்க. இது யாரோட பணம்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும். எவ்வளோ சீக்கிரம் உங்களால் ரிசல்ட்டை தர முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக எனக்கு ரிசல்ட் வேணும். 1 லட்சம் ரூபாய் என்ன, உங்களுக்கு பல கோடி ரூபாய் நான் தரேன். இப்போது அட்வான்ஸாக நாங்கள் உங்களுக்கு ஒரு 50 லட்சம் ரூபாய் தரேன், புரிஞ்சதில்? சீக்கிரமாக எனக்கு இந்த ரிசல்ட் வேணும், அர்ஜென்ட். நாங்கள் சொன்ன வேலையை சீக்கிரமாக முடிங்க என்று கூறவும் டாக்டரும் சரி என்று கூறி காசை வாங்கிவிட்டு அந்த பிணத்தை மாச்சோரிக்கு கொண்டு சென்றாள். அதன் பிறகு அவளின் வேலையை தொடங்கினாள். மறுபுறம் சஞ்சனா மற்றும் சஹானா 2 பேரும் தனியாக அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது சஞ்சனா, அக்கா, சந்தோஷ் இப்போ உயிரோட நம்ம வீட்டுக்கு வந்துட்டான், எல்லாம் ஓகே தான். ஆனால் சக்கரவர்த்தி கண்ணில் படாமல் எவ்வளோ நாள் நம்ம வீட்டுக்குள்ளே வச்சிட்டு இருக்க முடியும்? என்ன இருந்தாலும் ஒரு நாள் சக்கரவர்த்திக்கு சந்தோஷ் உயிரோட இருக்க விஷயம் தெரிஞ்சிடும் தானே? அப்போ நம்ம என்னக்கா பண்ணுறது? மறுபடியும் அவன் உயிருக்கு ஏதாவது ஆபத்து வந்துடாதா என்று கேட்டாள். இங்கே பாரு சஞ்சனா, நீ சந்தோஷை பற்றி ரொம்ப கவலைப்படுற. என்னதான் நம்ம அவனை சின்ன குழந்தை மாதிரி பார்த்துக்கிட்டாலும் அவன் இப்போ குழந்தை கிடையாது. அவனுக்கு ஆபத்து வரும்போது அதை தடுக்க அவனுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் சக்கரவர்த்திக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில. கண்டிப்பாக இந்நேரத்துக்கு சக்கரவர்த்திக்கு சந்தோஷ் உயிரோடு இருக்க விஷயம் தெரிஞ்சிருந்திருக்கும். ஆனால் ஏன் அவன் அமைதியாக இருக்கான்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக மறுபடியும் அவன் ஏதாவது செய்ய முயற்சி பண்ணுவான். ஆனால் சந்தோஷ் ஆனால் அமைதியாக இருந்துடக்கூடாது. கண்டிப்பாக அவனோட அமைதிக்கு பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். அது மட்டும் இல்லை, இப்போ நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்க, தேவையில்லாமல் ஏதாவது யோசிச்சுக்கிட்டே இருக்காத. சந்தோஷை பார்த்துக்க தான் நாங்கள் இருக்கோம்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். சரி, நீ கவலைப்படாத, ஜாலியாக இரு. நீ சந்தோஷமாக இருந்தால் தான் குழந்தையும் சந்தோஷமாக இருக்கும். இங்கே பார், பிரச்சனைகள் வந்தாலும் அதை நாங்கள் சமாளிச்சுக்கலாம், சரியா என்று சிரித்து கொண்டே கூறினாள் சஹானா. மீண்டும் சந்திப்போம்.